அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகத்தை வச்சே பணம் உங்களை தேடி ஓடி வரும் ஒரு ரகசியத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். நான் நிறைய பேர் வந்து பணம் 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 பண பிரச்சனையில் தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பணம் இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையே மாறும் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய எதிர்பார்ப்பும் தானே. ஜாதகத்தில் வந்து எல்லாருடைய கிரகமுடைய டச்சு தான். அவரவர் கர்மாவின் பிரகாரம் அமைப்பு அமையும். இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, இந்த டிப்ஸு வந்து சூப்பரான டிப்ஸு. நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் இதை ஷேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்கள் வாழ்க்கையை மாற்றும்போது அவர் வாழ்வாதாரத்தையும் நீங்கள் மாற்றத்துக்கு நீங்கள் உதவியாக இருக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு வேலை செய்யறது நீங்களே பார்ப்பீங்க. அவசியம் இந்த பதிவு என்னென்னா ஒரு சூப்பரான பதிவு, சுபிட்சமான ஒரு பதிவு, உங்கள் தேவைகளை பூர்த்தியாக்கும் பதிவு. பணத்துக்கு அதிபதி யார் நினைக்கிறீங்க? குரு பகவான் தான். குரு பகவானுடைய பார்வை வந்து உங்கள் மேலே ஒரு கடுகளவு வந்து ப்ராசஸ் ஆனாலும் பணம் உங்களை தேடி ஓடி வரும். நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கிடைக்கும். வேலை கிடைக்கும், பதவி, சுகபோக வாழ்க்கை கிடைக்கும், வருவாயை வந்து நிறைய கிடைக்கும். என்ன செய்யணும்? பணத்துக்கு அதிபதி குரு. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் சரி பண்ணாவே சூப்பராக இருப்பீங்க. பணம் உங்களை தேடி ஓடி வரும். பணம் விரயமாகாது, நஷ்டமாகாது, லாபத்தை தரும், வாழ்க்கையை வந்து உயர்த்தும் குரு பகவானுடைய அருள். உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து சரிப்படுத்தணும். எப்படி சரிப்படுத்தணும் அப்படின்னா, குரு பகவானுக்கு என்ன ப்ராசஸ்ஸு? சந்தனம் குரு பகவான், சீரகம் குரு பகவான். சந்தனமும் சீரகமும் என்ன வேலை செய்யும்? உங்களுக்கு பணம் தானே வேணும். ஜீரக தண்ணி குடித்தாவே போதுங்க. சீரக தண்ணி பணம் உங்களை தேடி ஓடி வரும். என்ன செய்யணும்? நீங்கள் யாருக்கு எந்த இடத்துலாவது பணம் கேட்க போகிறீங்க, யாருக்காவது உங்களுக்கு பணம் தேவை, எந்த நபராக இப்போ பேங்க்கில் கேட்கலாம், இல்லை மற்ற நபர்களை கேட்கலாம். கேட்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், வாயில் வந்து சீரகத்தை போட்டு மென்னுட்டு முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் கேட்டு பாருங்கள், பணம் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தது என்னென்னா, சந்தனம் வந்து அவ்வளோ வேலை செய்யும். குரு பகவானுடைய அது எல்லாமே வந்து என்னென்னா சார்ஜ் மாதிரி தான். பேட்ரி நீங்கள் எப்படி வந்து செல்ஃபோன் சார்ஜ் கம்மியாச்சுன்னா போய்ட்டு சார்ஜ் போடுறீங்களோ, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கினாவே சூப்பராக சுபிச்சமாகிடுங்க. சீரக தண்ணி வந்து குடித்தாவே வேலை செய்யும். அடுத்து சந்தனம் இருக்குது இல்லையா, பியூர் சந்தனமாக இருக்கணும். நீ நினைக்கிற மாதிரி வந்து எல்லாம் கெமிக்கல் சந்தனம் தான். பியூர் சந்தன கட்டையை இழைச்சிட்டு அழகாக பொட்டு வைங்க. ஆக்னேய சக்கரத்தில் வச்சாவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பணப்பிரச்சனை தீரும். எனக்கு விரயமாவது மகாலட்சுமியுடைய ப்ராசஸ் தான் கைகள். சந்தனத்தை ரெடி பண்ணி கையில் நல்லா தேய்ங்க. முயற்சி பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. யூனிவர்சலோட தொடர்பில் இருங்க. குரு பகவானை வந்து கடுகளவு பார்வையை நம்ம மேலே திருப்புறத்துக்கு தான் இந்த சந்தன பரிகாரமும் சீரக தண்ணி குடிக்கிறதும். கேரளாவெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஐயப்பனுடைய ப்ராசஸே வந்து சந்தனுடைய எஃபெக்ட். சந்தனம் இல்லாதது ஒரு இதுவே இல்லை. ஏன்னா பயங்கர வைப்ரேட்டு. சீரக தண்ணி அதில் ஏதோ பட்டெல்லாம் போடுறாங்க. அது அப்புறம் தெய்வீக ஆற்றல் நிரம்பிய இடம் அப்படின்னா வந்து கேரளாவை தான் ப்ராசஸே அப்படின்னு மாதிரி சொல்லணும். அவசியம். அடுத்த ஒரு செக்கு, நீங்கள் வந்து சம்பாதிக்கும் பணத்தை நீங்கள் திருமணம் ஆகலை அப்படின்னா நீங்கள் எந்த வேலைனா செய்யுங்க. நீ அதிகாரியாயிரு, நீ அரசியல்வாதியாயிரு, இல்லை நீ வந்து சும்மா நீ வந்து நான் வந்து சின்ன வேலை தான் செய்கிறேன் அப்படின்னா கூட வாங்கிய பணத்தை, சம்பளமாக வாங்கிய பணத்தை அம்மாவிடம் கொடுத்து அப்புறம் செலவு செய்ய ஆரம்பிங்க. அம்மாவிலேருந்து வாங்கிக்கணும் போகிற பாருங்க, செலவு செய்ய பாருங்கள். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிற இடம் வந்து 2000 இடம், இந்த சொல்கிறாங்க இல்லையா, 1 2 மொத்தம் 12 இடத்துல இருக்கிற ஒரு ப்ராசஸ்ஸு தாய்க்குரிய ஒரு தானத்தில் ஆக்டிவேஷன் ஆகும். நான் மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்த ஒரு வைப்ரேட்டே வந்து மனைவி தான். நீங்கள் வாங்கிய சம்பளத்தை மனைவியிடம் கொடுத்து செலவு செய்து பாருங்கள், பணம் உங்களை தேடி ஓடி வரும். கருத்து வேறுபாடால் தான் வாழ்க்கையே நிறைய பேர் சின்ன பண்ணமாக இருக்கிறாங்க. கணவனை மனைவி நேசிப்பதில்லை, மனைவனை கணவன் நேசிப்பதில்லை. ஏதோ அவ்வளோதான், ஏதோ கடமைக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க இந்த ட்ரிப்ஸை சொல்லியிருக்கிறேன். 1 சீரக தண்ணி, 2 சந்தனம், 3 அம்மா, 4 மனைவி.
நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டு பாருங்கள். இதை பின்பற்றிட்டு உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கும் கர்மவனையும் ஊழ்வனையும் சரி செய்யணும் அப்படின்னா சின்ன சின்ன பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் வீடு அமையும், கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும், கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை அமையும், கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வழி காட்ட குரு அமைவார் அப்படின்னு நிறைய இப்படி சொல்லினே போகலாம். நிறைய பேருக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தேவையான பணத்தை தரக்கூடிய எவ்வளோ வேணும் உங்களுக்கு, குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் போதும். பணத்துக்கு அதிபதி குரு. சுக்கிரனுடைய வேலை செய்யணும், ஏன்னா உனக்கு பணம் விரையாகக்கூடாது அப்படின்னா சந்தனமும் சீரகமும் பக்கா வேலை செய்யும். உங்கள் மனைவி அவங்க இடம், உங்கள் பணத்தை நீங்கள் சம்பாதிக்கும் பணம், நீங்கள் வந்து தொழிலதிபராக இருங்க, கடை வச்சுருந்தது யார் சின்ன ஆளாக இருந்தால் பெரிய ஆளாக நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை மனைவிகளை கொடுங்க, கொடுத்து வாங்கி செலவு பண்ணுங்களேன். அடியனுடைய ஒரு வேண்டுகோள், இந்த எபிசோடை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணணும்னு ஒரு வேண்டுகோள். அடுத்தது என்னென்னா, யூடியூப்பில் போட்டு நீங்கள் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் அனுபவிச்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும். அவங்களுக்கு சொல்லும்போது பிரபஞ்சத்துடைய வேலை செய்யறதுக்காக தான் நீங்கள் அவங்களுக்கு அனுப்புங்க, அவங்க பார்க்க வைங்க, நீங்களும் பாருங்கள், நிறைய பேருக்கு இது வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு மாதிரி. உங்களால் அவர்கள் வாழ்க்கை மாறும்போது நீங்கள் அதுவும் உங்களுக்கு பல பலன்தான். திருப்பியும் வந்து இந்த எபிசோடை உங்களுக்கு சொல்கிறேன். குரு பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு வேண்டும். ஜாதகத்தில் இருக்கும் கிரகத்தில், ஏன்னா நவகிரகம் உங்களை ஆட்கொள்கிறது. அதில் பணத்துக்கு அதிபதி குரு. இந்த குருவை வந்து சரி செய்யணும், குருவுடைய பார்வை நம்ம மேலே படணும், நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா சீரக தண்ணி குடிச்சுன்னு வாங்க டெய்லி. சீரகம் அவ்வளோதான். நீங்கள் கொதிக்க வச்சுன்னா குடிங்க, இல்லை அப்படியே மென்னுட்டுனா தண்ணி குடிங்க. குடிச்சிட்டு போயிட்டு பணத்தை கேளுங்க, கொடுக்கும். லோனை கேளுங்க, கொடுப்பாங்க. கடத்தை கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பணத்தை வட்டிக்காக விட்டுருப்பாங்க, அந்த கடன் வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து சேரும். பணம் உங்களை தேடி ஓடி வரும் ஒரு ரகசியம்தான் இந்த பதிவு. அடுத்தது சந்தன பொட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே குருவுக்கு உகந்தது. சீரகமும் குரு பகவானுடைய உகந்தது, சந்தனமும் குரு பகவானுடைய உகந்தது. விரயமாவது எனக்கு வந்து இப்போ பணம் நிற்கவே இல்லைன்னா தான் சந்தனத்தை கையெல்லாம் நல்லா தடவிங்க. சந்தனம் நல்ல வாசனையாக இருக்கணும். சந்தனத்தா கூட நீங்கள் என்ன போடுவீங்க? பன்னீர் போடலாம், ஏலக்காய் போட்டு நல்லா ரெடி பண்ணிட்டு ஒரே ஒரு பொட்டு ஆக்னேய சக்கரத்தை வந்து வேலை செய்கிற மாதிரி வந்து ப்ராசஸ் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எபிசோடில் போயிட்டு பாருங்கள்.
சக்கராவை வேலை செஞ்சாவே வந்து சூப்பராக நீங்கள் சுபிட்சமாயிடுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். சக்கரை ஏன் வேலை செய்யலைன்னா, நீங்கள் உண்ணும் உணவு, எண்ணும் எண்ணம், உங்களுடைய சூழ்நிலை எல்லாமே மாற்றும். அதனால தான் வந்து யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், அழகாக வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் அப்படி மாதிரி சொல்கிறோம். திருப்பி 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 உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணமே, எப்படியாவது உங்களுடைய பணப்பிரச்சனை தீர வேண்டும். அதுதான் பிரபஞ்சத்து யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன். Thank you universal daily சொல்லுங்கள். Thank you universal, thank you God, thank you God. கமெண்ட்ஸில் ஒரு சூப்பராக போடுங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி என்ன கமெண்ட் போடுறீங்க, என்ன வார்த்தை போடுறீங்களோ அது வார்த்தையே திருப்பி ரிப்பீட் தான். நீங்கள் தப்பாக போட்டால் தப்பாக வரப்போகுது, நல்லா போட்டால் நல்லதாக வரப்போகுது. இதுதானே கான்செப்ட்டு. கமெண்ட்ஸ் போகிறதுக்கு கூட ஏன் கவலைப்படுறீங்க? நல்ல பதிவு போடுங்க கமெண்ட்ஸில், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வைங்க. யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். நிறைய சப்ஸ்கிரைபர்களாக நன்றி சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுறதுக்காக நன்றி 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 நன்றி. யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் பண கஷ்டம் தீரணும் அப்படின்றதுக்காக தான் குரு பகவானை முன்னிறுத்தி, ஏன்னா குரு தான் பணத்துக்கு அதிபதி. எப்படி பண்ணால் குரு நம்ம வசியமாவார் அப்படி மாதிரி தான் சீரக தண்ணியும் சந்தனமும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறேன். மனைவிகளை பணத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அம்மாக்களை பணத்தை கொடுத்து செலவு பண்ண சொல்லியிருக்கிறேன். இதை உடைய வேறு என்ன உங்களுக்கு ட்ரிப்ஸு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? செய்து பாருங்கள். வாழ்க்கை மாறுவது நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. நான் இந்த பரிகாரம் பண்ணேன், அந்த பரிகாரம் பண்ணேன், அவ்வளோ செலவு பண்ணேன், இவ்வளோ செலவு பண்ணேன், இந்த கோயிலுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், எனக்கு வந்து விரையந்தான் ஆச்சுன்னு சொல்கிறீங்களா? லிவ் it, விடுதலை தான் இனிமேல். இந்த எபிசோடு எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பயே உங்கள் வாழ்க்கைக்கு வந்து குரு ஆசீர்வாதம் கொடுக்குறார். அவ்வளோதான். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். அதனால் அவசியம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடு மூலமாக உங்களோட நான் தொடர்பில் இருக்கிறேன். உங்களுக்காக நான் வேண்டுறேன். யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன். God thank you, God thank you universal. அவசியம் யூனிவர்சல் வேலை செய்ய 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 சூப்பராக இருப்பீங்க. I am sorry, please forgive me, thank you, I love you. வேறு எந்த வார்த்தையும் சொல்கிற மாதிரி இல்லை. I am sorry, please forgive me, thank you, I love you. உங்களுக்காகவும் சொல்கிறேன், எனக்காக நீங்கள் சொல்லுங்கள், பிரபஞ்சத்திற்காக சொல்லுங்கள். எல்லா விஷயமும் சூப்பராக சுபிட்சமாகிடும். சொல்ல வைங்க. சொல்ல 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 நீங்களே வந்து எப்படி மாறுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. சொன்னாதானே மாறும். நம்பிக்கைன்னு தான் வாழ்க்கையின் ரகசியம். நம்பிக்கையோட சீரக தண்ணி குடிங்க, பணம் உங்களை தேடி வரும். சந்தன பொட்டு வைங்க, பணம் உங்களை தேடி வரும். சந்தனத்தை ஃபாலோ பண்ணி கையில் தடவுங்க, பணம் விரயமாகாது. நீங்கள் சம்பாதிக்கும் காசை உங்கள் மனைவியிடம் கொடுத்து செலவு செய்யுங்க, பணம் உங்களை தேடி ஓடி வரும். மேரேஜ் ஆகலையா, நீங்கள் சம்பாதிக்கும் காசை அம்மாவிடம் கொடுத்து செலவு செய்யுங்க, சூப்பராக சுபிட்சமாக பணம் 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 பணம், அவ்வளோதான். குருவருள் கண்டிப்பாக 1000 மடங்கு கிடைக்கும் அப்படி மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். உங்களுக்காக நான் வேண்டுகிறேன், எனக்காக நீங்கள் வேண்டுங்கள், உலகத்திற்காக எல்லாவுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடு எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா இதனுடைய ஒரு சின்ன ட்ரிப்ஸ் இருந்தாலும் சூப்பராக வேலை செய்யும். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு சூப்பராக இருக்கிறாங்க, சுபிட்சமாக இருக்கிறாங்க, சக்ஸஸாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.